ஊர் மாரியம்மன் திருவிழா போட்டால் பெரிய பூசை. ஒரு 1000 பொங்கலுக்கு இங்கே இருக்கும்.
1000 பொங்கலுங்களா?
1000 பொங்கல். கடை, பன்னி, கோழி.
வியூ பாருங்க, பார்க்கவே அவ்வளோ சூப்பராக அட்டகாசமாக இருக்குது பாருங்க. எல்லா ஊர்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா முனியப்பன் வந்து உட்காந்துருக்கிற கோலத்தில் தான் பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த சேட்டு முனியப்பன் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா படுத்த கோலத்தில் இருக்கும்.
ஏதாவது ஒரு படிச்சுட்டு இருக்கிற வேலை கிடைக்கல. வேலை கிடைச்சிங்கன்னா சேர் வாங்கி வைக்கிறேன்ட்டு ரெண்டு தலை வச்சுட்டு போகிறாங்க. சேர் கொண்டாந்து வச்சிடுறாங்க.
இந்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெள்ளிமலைக்கும் சேலம் கருமந்துறை அந்த லைன் போகிற வழி ரோடுங்க. இப்போ நீங்கள் பார்க்குறதா வந்து பார்த்தீங்கன்னா கோமிகி டேமுங்க. சாமிக்கு வந்து கோழி அறுக்கிறது, கிடா வெட்டுறதெல்லாம் வந்து இந்த இடத்துல தான் வச்சுருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குறதா வந்து பார்த்தீங்கன்னா பெரியார் நீர்வீழ்ச்சிங்க. வணக்கம் and welcome to Prabu Trekker channel. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கல்வராயன் மலையில தாங்க இருக்கிறோம். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன கோயில்னா வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிமலையிலிருந்து பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவில் சேட்டு முனியப்பன் கோயில் இருக்குது. இந்த கோயிலுக்கு நிறைய பேர்கள் வந்து உள்ளூர் மக்களால் அழைக்கப்படுறாங்க. இன்னைக்கு இந்த கோயிலை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போகிற வழியிலே வந்து பார்த்தீங்கன்னா கோமிகி டேம் இருக்குதுங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க அவ்வளோ சூப்பராக ரம்மியமாக காட்சியளிக்குது. தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தான் இருக்குது. அதை நான் வியூக்கு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நீங்கள் பார்க்குறதா வந்து பார்த்தீங்கன்னா கோமிகி டேமுங்க. அங்கே கொஞ்சோண்டு தான் தண்ணி இருக்குது. மழை காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தண்ணி இருக்கும். இப்போ கொஞ்சம் ஃபுல்லாக ட்ரை ஆயிடுச்சு, மழை இல்லாதனால சரியாக பெய்யல இந்த பக்கம். இந்த வியூ பாருங்கள், பார்க்கவே அவ்வளோ சூப்பராக அட்டகாசமாக இருக்குது பாருங்கள். ரொம்ப பசுமையாக அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. சுற்றிலும் வந்து பார்த்தீங்கன்னா வயல் அடிச்சிருக்காங்க, கரும்பு போட்டிருக்காங்க, தென்னை நிறையா பண்ணியிருக்காங்க. இந்த வியூ பாருங்கள், பார்க்க அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். கோமிகி டேமோட வியூ பாயிண்ட் பார்த்துட்டு அப்படியே நம்ம வெள்ளிமலைக்கு போயிட்டு இருக்கிறேங்க. போகிற வழியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பசுமையாக சூப்பராக இருந்துச்சுங்க பார்க்கவே. ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ரோடு தாங்க. ஆப்போசிட்டில் பஸ்ஸு, லாரி இந்த மாதிரி வந்துச்சுன்னா ஒதுங்கிறதுக்கே கொஞ்சம் சிரமமாக தாங்க இருக்கும். நீங்கள் வண்டியில் வரதா இருந்தால் பார்த்து சேஃப்டியாக வாங்க. இந்த வெள்ளிமலைக்கு வரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 4 வழி இருக்குங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா வாழப்பாடி, சேலம், கருமந்துறை இந்த லைனில் வரலாம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையிலேருந்து நரிப்பள்ளி இந்த லைனில் வரலாங்க. நம்ம வந்த வழி வந்து பார்த்தீங்கன்னா கச்சராப்பாளையம், கோமிகி டேமு இப்படியே நம்ம மேலே ஏறிட்டோம். இன்னொரு வழி வந்து பார்த்திங்கன்னா சங்கராபுரம், மூலக்காடு அந்த லைனில் வந்து அப்படியே சேரப்பட்ட வழியாக வரலாங்க வெள்ளிமலைக்கு. இந்த மலைக்கு வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 4 வழியில் வரலாம். மொத்தம் இந்த 3 டிஸ்ட்ரிக் இந்த மலை பிரிக்குதுங்க இந்த கல்வராயன் மலை. ஒன்று கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, சேலங்க. நம்ம மலை மேலே ஏறி ஒரு 1/2 அன் ஹவர் இருக்குங்க. நம்ம முதல் ஊராக வந்து பார்த்திங்கன்னா மேல்பரியன்னு சொல்லி போட்டிருந்துச்சு. மேல்பரியத்தில் வந்து பார்த்திங்கன்னா வீடுகள்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்த மாதிரி இருந்துச்சு. சின்ன ஊர் மாதிரி தான் தெரிஞ்சுது. இதுக்கப்புறம் இது கடந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பெரியார் நீர்வீழ்ச்சி வரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. மேல்பரியம் சொல்லிட்டு நம்ம ஒரு ஊரை பார்த்துருப்போங்க. அதுலேருந்து ஒரு 1/4 மணி நேரம் ட்ராவல் பண்ணி வந்தோம்னா பெரியார் நீர்வீழ்ச்சின்னு சொல்லிட்டு ஒரு போர்டு போட்டிருந்துச்சு. வாட்டர் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நார்மலாக தாங்க வந்துட்டு இருந்துச்சு. ஒன்றும் பெருசாக சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை, பரவாயில்ல. இருந்தாலும் நார்மலாக ஒரு 3 பேர் 4 பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒரே டைமில் குளிக்கலாம், அந்தளவுக்கு நல்லா இருந்துச்சுங்க. இப்போ நம்ம இந்த பெரியார் நீர்வீழ்ச்சியை பார்த்தாச்சுங்க. பார்த்துட்டு அடுத்தது வெள்ளிமலை போகிற வழியில் வேறு என்னென்னலாம் வந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். வெள்ளிமலையில் நான் பார்த்த வரைக்கும் இங்கே உள்ள மக்கள் வந்து பார்த்திங்கன்னா என்ன விவசாயம் பண்ணுறாங்கன்னா அதிகபட்சமாக எப்படி பார்த்தாலும் ஒரு 90% மக்கள் வந்து பார்த்திங்கன்னா மரவள்ளி கிழங்கு தாங்க சாகுபடி பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் சிறுதானியத்தில் வந்து பார்த்திங்கன்னா கம்பு பயிர் பண்ணுறாங்க, வாழை, தென்னை. மேக்சிமம் நான் பார்த்த வரைக்கும் இங்குள்ள மக்கள் வந்து இதுதாங்க விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெள்ளிமலை ரீச் ஆகிட்டோங்க. இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டரில் தான் நம்ம நான் சொன்னல சேட்டு முனியப்பன் கோயில்னு சொல்லியிருப்பேன் முன்னாடியே. இப்போ அந்த கோயில் இருக்குங்க. இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிமலையிலேருந்து கருமந்தூரம் போகிற வழியில் கரெக்டாக ஒரு 2 கிலோமீட்டரில் இந்த கோயில் அமைஞ்சிருக்குங்க. இந்த கோயிலுக்கு போகிற வழியிலே வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே ஒரு ஆறு இருக்குது. நம்ம அந்த ஆற்றுல குளிச்சுட்டு நம்ம ஃப்ரெஷ்ஷாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாமி தரிசனம் பண்ண போகலாம் வாங்க. இந்த ஆத்துவாரியிலிருந்து கரெக்டாக ஒரு 100 மீட்டர் தொலைவில் தான் வந்து பார்த்தீங்கன்னா சேட்டு முனியப்பன் கோயில் இருக்குங்க. தண்ணி வேறு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர கூலிங்காக இருக்குது. சொல்லிக்கிற அளவுக்கு தண்ணி இல்லைன்னாலும் பரவாயில்லைங்க, குளிக்கிற அளவுக்கு தண்ணி இருக்குங்க, அதுவே போதுங்க. இப்போ நம்ம அப்படியே குளிச்சுட்டு நம்ம அப்படியே சாமி பார்க்க போகலாம். நம்ம குளித்த இடம் வந்து அங்கே தான் இருக்குது. அந்த இடத்துல தான் ஆறு போகுதுங்க. அப்படியே ரோடு, இந்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெள்ளிமலைக்கும் இந்த பக்கம் அப்படியே வந்துன்னா சேலம் கருமந்துறை அந்த லைன் போகிற வழி ரோடுங்க. அப்படியே நம்ம இங்கே வந்தோம்னா இதுதான் வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்கு வந்து பொங்கல் வைக்கிற இடம். கோயிலில் வந்து ஞாயிற்றுக்கிழமைனால பயங்கர விசேஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த இடம்லாம் வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் வைக்கிற இடம். அதே மாதிரி முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அவங்க கோயிலுக்கு வந்திருக்கிறாங்க. கோயிலில் வந்து சாமிக்கு பூஜை பண்ணிட்டு உட்காந்து நிறத்தடிக்கெலாம் நல்லா பொறுமையாக நல்லா பேசிகிட்டு இருக்காங்க. இதுதான் வந்து அப்படியே என்ட்ரன்ஸுங்க. இந்த போகிற வழியிலே முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா இந்த சேரு அந்த மாதிரிலாம் முன்னாடி நேர்த்தி கடனாக வச்சுருக்கிறாங்க. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சாமிக்கு வந்து கோழி அறுக்கிறது, கிடா வெட்டுறதெல்லாம் வந்து இந்த இடத்துல தான் வச்சுருக்காங்க. முன்னாடியே நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சுருட்டு, சாராயம் இந்த மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா முனியப்பனுக்கு வந்து படையலாட்டம் வச்சு கிடா வெட்டி வந்து சாமி கும்பிட்றாங்க. இப்போ அப்படியே நம்ம உள்ளே போகலாம். எல்லா ஊர்லேயும் வந்து பார்த்திங்கன்னா முனியப்பன் வந்து உட்காந்துருக்கிற கோலத்தில் தான் பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த சேட்டு முனியப்பன் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா படுத்த கோலத்தில் இருக்கும். நீங்கள் பார்த்தாலே தெரியும். சுற்றிலுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயிலுக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா சேர் வந்து நிறைய பேர் நேர்த்தி கடனாக வந்து கொடுத்துட்ருக்குறாங்க. இதோட பின்னணி என்னன்னு நான் சொல்கிறேன். இந்த கோயிலை பற்றி அப்படியே சொல்லுங்கள், வரலாறு என்னங்க இந்த கோயில்?
இந்த கோயிலோட வரலா சேட்டுமலை கருப்புசாமி.
சரிங்க.
சேட்டுமலை கருப்புசாமின்னா இந்த மக்கள் எங்கெங்க இருக்குது அந்த மக்கள்லாம் வந்து இந்த சேரு, வேலு, குர்த்தை, மணி இது வந்து வேண்டுதலை வச்சா நிறைய ஆகுது. அந்த கும்பிடுக்கு நிறைய எடுத்து வந்து பன்னி, கடை, கோழி, முப்பூச்சி போட்டு செய்கிறாங்க.
முப்பூசை
செஞ்ச உடனே குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை வரன்னு கொண்டு வந்து வேண்டிட்டு போகிறாங்க. குழந்தை இல்லாதவங்களுக்கு யானை கட்டி போட்டு போனால் குழந்தை பிறந்துடுது. குழந்தையோட பணத்தோட எடை போடுறாங்க.
சரிங்க. இந்த சேர் எதுக்கெல்லாம் இங்கே காணிக்கையாக செலுத்துறாங்க? நான் இப்போதான் புதுசாக பார்க்குறேன். எந்த கோயிலையும் ஆனால் இந்த மாதிரி இல்லை.
இந்த சேட்டுமலை கருப்பு கோயிலில் வேண்டிட்டு போனா நான் சேரு வாங்கி வச்சாருன்னு இப்போ ஒரு வேலை கிடைக்கல, உனக்கு போலீஸ் வேலை கிடைக்கல, ஒரு மணிகார வேலை கிடைக்கல, ஏதாவது ஒரு படிச்சுட்டு இருக்கிற வேலை கிடைக்கல. வேலை கிடைச்சிங்கன்னா சேர் வாங்கி வைக்கிறேன்ட்டு ரெண்டு தலை வச்சுட்டு போகிறாங்க. சேர் கொண்டாந்து வச்சிடுறாங்க.
சரி சரி.
அந்த குரத்தை சிலை குரத்தை இருக்குது பார்த்தியா, அந்த குரத்தை சிலை நாளைக்கு ஒரு வேண்டுதலை வச்சா நிறைய ஏறுதுன்னு சொன்னால் அவங்க நிறைய ஏறிச்சுன்னா போலீஸ் வேலை வச்சிடுறாங்க.
சிலை.
அது வந்து போலீஸ் வேலையெல்லாம் வேலை வந்தவங்களுக்கு தான் போலீஸ் வேலை சிலை எடுத்து வைக்கிறாங்க.
சிலை மாதிரி எடுத்து வைக்கிறாங்க,
இதில் வேண்டுதலான இருக்குது, இதுல எப்படி நினைச்சிட்டு போறாங்க, அது நிறைவேறுது, வந்து வேண்டி வைக்கிறாங்க.
சரிங்க. இப்ப முனியப்பன் கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா எல்லா முனியப்பனும் என்ன உக்காந்துக்கிட்டு இருக்கிற கோலத்துல தான் இருக்கு. ஆனா இங்க சாமி படுத்திருக்குது, என்ன காரணம்?
இது வந்து நான் வேவாத வெயில தான் படுத்துட்டு இருப்பேன். நான் சேட்டு மலை கருப்புசாமி, நான் வேவாத வெயில்ல நான் இருப்பேன். நான் எப்பவுமே அப்படியே தான் வெயில்ல தான் இருப்பேன். மழை பெஞ்செல்லாம் இருப்பேன், மழை பெஞ்செல்லாம் இருப்பேன். வர்ற மக்களுக்கு வரம் கொடுப்பேன். சேட்டு மலை கருப்புசாமி நான்.
படுத்திருக்கிற கோலத்துல இருக்கு.
படுத்துட்டு இருக்கிற கோலத்துல வானத்தை பார்த்து தான் நான் இருப்பேன்.
வானத்தை பார்த்த மாதிரி இருக்கு.
இன்னைக்கு மழை பெஞ்சாலும் நான் நினைச்சிட்டு தான் இருப்பேன். நான் வர்றவங்களுக்கு மக்களுக்கு வரம் கொடுக்குறேன் அப்படின்றார்.
இது என்னென்ன நாட்கள்ல விசேஷம் இந்த கோயிலுக்கு?
இது வந்து ஊரு பூசை வந்து நடந்துச்சுன்னா ஊர் மாரியம்மன் திருவிழா போட்டா பெரிய பூசை. ஒரு 1000 பொங்கலுக்கு இங்க இருக்கும்.
1000 பொங்கல்.
1000 பொங்கல். கடை, பன்னி, கோழி, இது நிறைய பூசை நடக்கும். வெத்தி நாள்ல ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை முக்கியமான பூசை. பன்னி கடை.
ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை.
செவ்வாய்க்கிழமை. எப்பவுமே இது கணக்கு இல்லைங்க. இந்த பூசை வந்துட்டு இருக்குது.
சரிங்க, சரிங்க.
சரிங்க.
சரிங்க, ரொம்ப நன்றிங்க.
சரிங்க, நன்றிங்க.
நிறைய விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூசாரி கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சிருப்போம். இந்த கோயிலில் வந்து முக்கியமானதே வந்து பார்த்தீங்கன்னா வேலை கிடைக்கணும். உக்காந்துக்கிட்டு வேலை செய்கிற மாதிரி ஏதாவது கிடைச்சி வேண்டுதல் வச்சு நிறைவேறிட்டு போனாங்கன்னா, இப்போ சப்போஸ் வந்து ஒரு ஆஃபீஸில் உக்காந்துட்டு வேலை பார்க்குற மாதிரி, அப்புறமேட்டு போலீஸ் வேலை வேணும் அப்படிங்கிறவங்க இந்த பாருங்க முன்னாடி அந்த இடத்துல போலீஸ் சிலை மாதிரி கொண்டு வந்து வைக்கிறாங்க. இந்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முனியப்பன், சேட்டுமலை முனியப்பன் வந்து படுத்த கோலத்தில் இந்த உலகத்துக்கே வந்து காட்சி கொடுத்துட்டு இருக்கிறாரு. அந்த மாதிரி வேலை, கவர்மெண்ட் வேலை கிடைச்சி உக்காந்துக்கிட்டே வேலை பார்க்குற மாதிரி வேண்டுதல் வச்சு நிறைவேறுச்சுன்னா இது சுற்றிலுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேர் கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க. இந்த கோயிலில் வந்து பார்க்கவே கொஞ்சம் வித்தியாசமாக சூப்பராக ஒரு வேற லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயில் இருக்குங்க. மறக்காமல் இந்த கோயில் வந்து நீங்களும் விசிட் பண்ணுங்கள். இந்த கோயில் வந்து கருமந்துறையிலேருந்து வெள்ளிமலை போகிற வழியில் இருக்குது. கரெக்டாக வெள்ளிமலையிலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவு முன்னாடியே இருக்குங்க. வெள்ளிமலைக்கு முன்னாடியே இருக்குது. இந்த கோயிலை பற்றி நிறைய விஷயங்களை நம்ம கேட்டு தெரிஞ்சிருப்போம். இந்த கோயிலில் ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட்டில் போஸ்ட் பண்ணுங்கள். இந்த கோயிலுக்கு எப்படி வரதுன்னு நான் நல்லா உங்களுக்கு கரெக்டாக சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. மீண்டும் வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கங்க.